ஜல்லிக்கட்டு மாடுகளுக்கு ஜல்லிக்கட்டில் கலந்து கொள்வதற்கு முறையான டோக்கன் வழங்க வேண்டும் என கண்ணாரியிருப்பு பகுதி மக்கள் கோரிக்கை. தமிழர்களின் மரபு வழி விளையாட்டுகளில் ஒன்றாக கருதப்படுவது ஜல்லிக்கட்டு ஆகும். தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு மற்றும் வடமாடு மஞ்சு விரட்டு போன்றவை நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி கடந்த சில நாட்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் தொடங்க உள்ளன. காளைகளுக்கு பயிற்சிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதையொட்டி சிவகங்கை மாவட்டம் அருகே உள்ள கண்ணாரியிருப்பு பகுதியில் காளைகளுக்கு அவற்றின் உரிமையாளர்கள் மற்றும் இளைஞர்கள் பல பயிற்சிகளை அளிக்க தொடங்கிவிட்டனர். ஜல்லிக்கட்டு மாடுகளை தனது வீட்டில் ஒரு குழந்தையைப் போல் பார்க்கின்றனர். காளைகளுக்கு சத்துள்ள உணவுப் பொருட்களையும் தரமான பருத்தி கொட்டைகள், தவிடு, புல் வகைகளையும் கொடுக்கின்றனர். அது மட்டுமின்றி காளைகளுக்கு தீவிர பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருகிறது. இதில் பாய்ச்சல் பயிற்சி, நீச்சல், நடைபயிற்சி, மணலில் கொம்புகளால் குத்தி கிளறுவது, புல் தரைகளில் குத்தி கிளறுவது உள்ளிட்ட பல பயிற்சிகளை காளைகளுக்கு அளிக்கின்றனர். மேலும் ஜல்லிக்கட்டு நேரங்களுக்கு களத்தில் ஜல்லிக்கட்டு மாடுகள் விளையாடுவதற்கு டோக்கன்கள் வழங்கப்படுவதில்லை எனவும் முறையாக அரசு டோக்கன்கள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
கண்ணாரிருப்பு கிராமம். எங்கள் ஊரில் பாரம்பரியமாக எங்களுக்கு முன்னாடியிலேருந்து முன்னோர்கள் வந்து ஜல்லிக்கட்டு நடத்தி வராங்க. எங்கள் ஊர் கோயில் பொய்சொல்லா ஐயனார் கோயில் இருக்குது. அந்த கோயிலை வச்சு பாரம்பரியமாக தை ஒன்றாந்தேதி மஞ்சள் நடத்துகிற வழக்கம். இப்போ காலகட்டத்தில் தடைக்கு பின்னாடி எங்கள் ஊரில் இளைஞர்கள் சேர்ந்து நிறையா மாடு வளர்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு மாடு வச்சுருக்கோம். எங்களுக்கு வந்து ஜல்லிக்கட்டில் வந்து முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க. எந்த ஊர் போனாலும் டோக்கனும் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதை வந்து பரிந்துரை பண்ணி கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து கரெக்டாக அதை எல்லாம் வந்து பரிந்துரை பண்ணி கரெக்டான லைனில் வந்து எங்களுக்கு டோக்கன் வழங்கணும் ஒன்று. இன்னொன்று, எங்கள் ஊரில் வந்து ஜல்லிக்கட்டு காளையை வந்து வீட்டில் வந்து எங்கள் குடும்பத்தில் ஒரு பிள்ளை மாதிரி தான் வளர்க்குற மாதிரி மாடு மாதிரி நினச்சி நாங்கள் வளர்க்குறதில்ல. தை பிறந்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் வந்து மல் மா மாடை வந்து அப்போத்தையும் நீச்சல் போடுவாங்க கொள்வாங்க எல்லாம். ஆனால் நாங்கள் அப்படிலாம் இல்லை. வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் வந்து குளிக்க வச்சு நீச்சல் போட்டு பயிற்சி கொடுத்து வருஷம் வருஷம் நாங்கள் வந்து அதை வந்து வீட்டில் ஒரு பிள்ளைய மாதிரி பார்த்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஆமாம், இதை வேறு என்ன என்ன கேட்குறீங்களா கேளுங்க, சொல்லுங்கள்.
வேற என்ன உங்களுக்கு கோரிக்கையா இருக்குன்னா?
கோரிக்கை வந்து டோக்கன் கிடைக்கிறது இல்லைண்ணே. ஜல்லிக்கட்டு ஆர்வமாக நடக்கிறோம். வீட்டில் வந்து மாடு மாதிரி நடக்காம குழந்தை மாதிரி எங்களுக்கு.
அதாவது எங்களோட அடிப்படையில் உள்ள எங்களுக்கு பாரம்பரியமாக வந்து அதாவது கொஞ்சம் தாழ்வு கொஞ்சம் கொஞ்சம் வ- வ- வசதி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு டோக்கன் கிடைக்க மாட்டுது. அதாவது வசதி வாய்ப்பு உள்ளவங்களுக்கு விஐபிகளுக்கு விஐபி டோக்கன் அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுறாங்க. எங்களை மாதிரி ஆளுகளுக்கு டோக்கன் கிடைக்கும் போது டோக்கன் முடிஞ்சிருச்சு. அந்த மாதிரி இருக்கனால எங்களோட மாடுகளை வந்து நாங்கள் வளர்த்து ஒரு ஒரு அதாவது எங்கள் மாட்டை வந்து நாங்கள் ஒரு பிள்ளை மாதிரி வளர்க்குறோம். அதனால எங்களோட மாட்டை வந்து ஒரு அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடியல, வெளிப்பாடு வெளிப்பாடாக கொண்டு போக முடியல. அது வந்து நான் எங்களோட மாட்டை வந்து எப்படி நாங்கள் வெளிப்பாடு கொண்டாடினா இப்போ ஜல்லிக்கட்டு வச்சு நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டாட முடியும். அதனால அதுக்கு ஒரு பரிந்துரை பண்ணுங்க, அரசு எப்படியாவது பரிந்துரை பண்ணணும். என் பேர் கண்ணன்.
என் பேர் சங்கர்.